ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருந்துருப்பேன். நான் அப்படி போடக்கூடாதுன்னு நான் நிறைய நாள் நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்ககிட்டே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா இது ரொம்ப அளவுக்கு மீறி போயிட்டுருக்கு. எதனால் அப்படின்னா, அவர் வந்து நான் வச்சுருந்த காசை வந்து எடுத்துட்டார் பார்த்துக்கோங்க. எடுத்தோடனே நான் வந்து அவரை தவிர இங்கே யாரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த ஐநூறுரூவா மட்டும்தான் காணாமல் போயிருக்கு, மீதி காசு இருக்குது இல்லையா? மற்றவங்க எடுத்திருந்தா எப்படி எடுத்திருப்பாங்க? அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது பார்த்துக்கோங்க. கம்மல் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. ஆ நான் வந்தோடனே கேட்டேன், ஐநூறுரூவா எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு மனுஷனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாம் சரண்யா, நான் எடுத்தேன் சரண்யா, நான் பிறகு தரேன் சரண்யா அப்படி சொல்லியிருக்கலாம்ல. நான் எடுக்கவே இல்லை, யார் எடுத்தா அப்படின்னு என்கிட்டயே கேட்கவும் எனக்கு கோவம் கோவம் வந்துருச்சு. நான் கோவத்தில் வந்து நல்லா திட்டுனேன். யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல, எடுத்துட்டு இல்லை அப்படிங்கிற போது, அப்போ நீ இப்போவே நீ இந்தா போய் சொல்கிறியா? அப்போ நான் என் வீட்டில் என்னென்ன வைக்க போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்படி தானே சொல்லுவ, நான் பண்ணலை நான் பண்ணலைன்னு அப்படின்னு எனக்கு கோவம் வந்து திட்டினேன் பார்த்துக்கோங்க. அவர் என்னை திட்டாத ப வார்த்தையாக நீங்கள் கேட்டிருப்பீங்க நிறைய லைவ்லேயே. அவர் என்னென்ன வார்த்தை என்னை பேசுவாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னைய, எங்கள் அப்பா அம்மாவை எல்லாரையுமே அவர் பேசுவார் பார்த்துக்கோங்க. நான் அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், நம்ம தேப்ப அப்படி சொல்லிட்டேன். நம்ம ஆ என்னைய ஆயிரம் முறை சொல்கிறீங்களே, எவன் கூட போனேன் எவன் கூட போனேன்னு. இப்போ என் மனசு எப்படி இருக்கும்? அப்படி இருந்து நான் எதுக்காக நான் இங்கே இருக்கேன்? யாருக்காக இருக்கேன்? நான் என் பிள்ளைக்காக நான் இருக்கேன். ஆ அப்படி இருக்கும்போது என் பிள்ளைய பிடுங்கிட்டு நீ போய்க்கோ அப்படி சொல்ல போய் தான் நான் வந்து இந்த லைவே போட்டேன். அந்த லைவே எனக்கு மனசுனா வேணும் கொதிச்சு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆ அது மாதிரி சொல்கிறாரு, இந்த பிள்ளை நீ யாருக்கு பெத்த, அப்போ இன்னும் உண்டாவாம இருக்கியே அப்படின்னு என்னை கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு மனுஷன் வந்து இப்படிலாம் பேசுவானா? இப்போ நான் வந்து உண்டாவலையாமா, அப்போ நீ இந்த குழந்தைய யாருக்கு பெத்த அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நான் என்ன பதில சொல்றது? இப்படியே தான் அப்போ மொத பிரெக்னன்சி அப்பவும் இதே வார்த்தை தான் கேட்பாரு. இதே வார்த்தைனா இப்படி கேட்க மாட்டாரு, எங்கேயோ போய் கலைச்சிட்டு வந்துட்டா அப்படி சொல்லிடுவாரு. உண்டாகிற வரைக்கும் அப்படியே தான் சொன்னாருப்பா. ஒரு வாசம் ஒரு வருஷம் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டு தான் நான் வந்து இருந்தேனே. இப்பவும் இதே வார்த்தை. அடிக்கிறாரு, அடிச்சிட்டாரு உண்மைக்குமே. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியலன்னா இப்ப காட்டுறேன்.
நம்பலன்னா பாருங்க. வெளிச்சம் வேற இல்லையா? விளக்கு மாத்த வச்சு கையில அடிச்சதுல இந்த கீரை கீறல் தெரியுதா? இங்கேயும் அப்புறம் இங்கேயும் தடம் இருக்கும். அப்புறம் கையில இங்க வீங்கிருக்கு. இந்த மாதிரி ஒரு நீ போய்க்கோ. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நீ இல்லைன்னா எனக்கு இன்னொன்னு இருக்குது இங்க அப்படிங்கிறாரு. ஃபைனலா என்ன திரும்ப சொல்லிட்டு போனாரு, நீ இல்லைன்னா என்ன எனக்கு இன்னொன்னு இருக்குது இங்க அப்படின்னு சொன்னாரா. நான் வந்து நல்லா பேசி விட்டுட்டேன். நான் வந்து நான் தப்பானவ தானே நீ சொல்ற, அப்படி நான் தப்பானவளா இருந்தா என்னைய வந்து நான் சொல்ற சாபம் வந்து உனக்கு பலிக்காது, நான் சாபம் விடுறேன், நீ இன்னொரு இன்னொரு என்ன எத்தனை வேணா கெட்டு, உனக்கு வாரிசுங்கிறதே இருக்காது. ம் நீ வாரிசுங்கிறதே இருக்காது. வாரிசுனா இவ ஒருத்தி தான் உனக்கு புள்ள, உனக்கு வாரிசுலாம் வரைய வராது, இந்த ஜென்மத்துல வராது. நீ சொல்ற மாதிரி நான் தப்பானவளா இருந்தா இந்த வந்து இந்த சாபம் வந்து உனக்கு பலிக்காது அப்படின்னு சொல்லி தான் நான் விட்டேன். போகும்போது என்ன சொல்லிட்டு போறாரு, ம் போறதா இருந்தா சாவியை வச்சுட்டு போ, நீ வரக்கூடாது, நீ திரும்பி வந்தா நான் வெட்டிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. இப்படி ஒரு ஒருத்தரை பார்க்க முடியுமா? ம்.